நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS academy Kallakurichi நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 10th தமிழில் இயல் 1ல் உரைநடையின் அணிகலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம். இந்த பாடத்தில் ஆசிரியர் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எழில் முதல்வன். எழில் முதல்வன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிரியர் வந்து உரைநடை எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்வர்சேஷன் வந்து இதில் நடந்திருக்கு. ஒரு கற்பனையான ஒரு கன்வர்சேஷன், சரிங்களா? ஒரு புலவருக்கும் ஒரு இணைய தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து கன்வர்சேஷன் பண்ணால் அந்த உரைநடை எப்படிலாம் அமையும், அதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து இந்த பாடத்தில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு 8 நபர் கொடுத்துருப்பாங்க. யார் யார் அப்படி கேட்டிங்கன்னா, பார்த்தசாரதி, தொல்காப்பியர், தண்டி, அறிஞர் அண்ணா, ராமசாமி, திருவிக்கா, ராபி சேதுப்பிள்ளை, மூவா, ஜீவானந்தம், பெரியார், பாரதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 நபர்களை வந்து கொடுத்துருப்பாங்க. அவங்க 8 நபர்கள் வந்து எந்த மாதிரி வந்து உரைநடை வந்து எழுதுறாங்க, எந்த மாதிரி உரைநடையில் பாடல் எழுதிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 8 நபர் ஷார்ட்கட் சொன்னால் போதும், இந்த பாடம் ஈஸியாக முடிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு வந்து எழில் முதல்வன் அப்படின்னாவே இந்த படத்துக்கு என்ன ஷார்ட்கட் போட்டிருக்குன்னா, முதல்வன் படம் தான் இதுக்கு ஷார்ட்கட் நான் கொடுத்துருக்கேன். முதல்வன் படம்னா ஷார்ட்கட் என்ன அப்படிங்கன்னா, முதல்வன் படத்தில் வந்து ஹீரோ யார் அப்படின்னு கேட்டால் அர்ஜுன் வந்து நடிச்சிருப்பாங்க. மனிஷா கொய்ராலா அவங்க வந்து ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. அந்த முதல்வன் படத்தில் ஒரு நாள் சிஎம்மாக வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நாளில் வந்து சிஎம்மாக மாற்றி ஊழல் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துவார் முதல்வன் படத்தில் அர்ஜுன், சரிங்களா? அந்த படம் ஞாபகம் இருந்தால் போதும். எழில் முதல்வனுடைய Full Shortcut இப்போ ஈஸியாக நான் சொல்ல போகிறேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம வந்து பிக்சர் காட்டுறேன். அந்த பிக்சர் காட்டுறப்ப இன்னும் நல்லா உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் ஷார்ட்கட் சொல்கிறப்ப எழில் முதல்வன் ஷார்ட்கட் சூப்பராக பார்க்கலாம், சரிங்களா? பாருங்கள், இப்போ பாருங்கள், ஷார்ட்கட் எழில் முதல்வன் அப்படின்னா ஷார்ட்கட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல்வன் அப்படிங்கிற அந்த படம் தான் ஷார்ட்கட். எழில் முதல்வன் ஆனவே அதில் முதல்வன் படம் ஷார்ட்கட்னு கேள்வியிலே பதில் இருக்கா? எழில் முதல்வன் முதல்வன், அப்போ முதல்வன் படம் ஷார்ட்கட். முதல்வன் படம் ஷார்ட்கட் அப்படின்னாவே இவர் வந்து ஒரு நாள் சிஎம்மாக வந்து ஊழலை எப்படி வந்து ஒழிக்கிறதுக்கான ஒரு விஷயம்தான், சரிங்களா? இந்த படத்தோட மெயின் கான்செப்டாக இருக்கும், சரிங்களா? பார்க்கலாம், பாருங்க. இப்போ என்ன அப்படி கேட்டிங்கன்னா, சிஎம்மாக யார் இருப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரகுவரன் வந்து சிஎம்மாக இருப்பார், சரிங்களா? பாருங்கள், இதில் இந்த படத்தில் வந்து ரகுவரன் வந்து சிஎம்மாக இருப்பார். அவர் என்ன சொல்லுவார் அப்படி கேட்டால், நீ ஒரு நாள் நீ முதல்வராக என்னோட இடத்துல நீ இருந்துப்பார், சரிங்களா? அதுக்கப்புறம் தெரியும் உன்னுடைய கஷ்டம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சொல்லுவார். இவர் வந்து பேட்டி எடுக்கிறப்ப தேவையில்லாமல் பேட்டி எடுப்பார். அதனால் வந்து நீ ஒரு நாள் என் இடத்துல நீ இருந்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ரகுவரன் வந்து சொல்லுவார். இந்த படத்தில் ஒரு நாள் சிஎம்மாக வந்து அர்ஜுன் இருப்பார் இல்லைங்களா? இந்த ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுன்னு அப்படி கேட்டால், அவர் வந்து ஒரு நாள் சிஎம்மா அப்படின்னா, சரிங்க ஐயா நான் நீங்கள் சொன்னால் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் எல்லாம் எப்படி பேசுவாங்க அப்படின்னா, புதிய சிஎம் வந்து உருவாகிருக்காரு, ஒரு நாளைக்கு புதிய சிஎம் உருவாயிருக்குன்னு சொல்லிட்டு ஊரில் எல்லாரும் பேசிப்பாங்க, சரிங்களா? இவர் வந்து இவரோட விஷயம் எல்லாமே இவருக்கு எழில் முதல்வர் அல்லது ராமலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேர் இருக்குது. ராமலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இன்னொரு பேர் இருக்குது, சரிங்களா? இவருக்கு ராமத்தை போடுறதுக்காகவே, சரிங்களா, இவர் வந்து சிஎம்மாக வந்து உருவாகிறாரு அப்படிங்கிற நான் வச்சுக்கலாம். புதிய சிஎம்மாக உருவாயிட்டேன்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக பேசுகிறாங்க. எடுத்தோன்னே இவர் எங்கெங்கெல்லாம் போய் என்னென்ன ஊழலை தடுக்கிறாரு அப்படின்னு சொல்கிறது தான் முக்கியமான விஷயம். என்ன அப்படி கேட்டால், ஊரில் குடத்துல தண்ணி வரல, குடம் வந்து அடுக்கடுக்காக இருக்குது, தண்ணி வரல, என்ன காரணம்னு சொல்லிட்டு அந்த கார்பரேஷனில் யார் ஹெட்டோ அவங்கள வந்து வேலையை விட்டு தூக்குறாரு ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு. ரெண்டாவது, காலேஜில் ஊழல் நடக்குது. காலேஜில் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி அப்படின்னு நான் வச்சுக்கலாம். பாரதிதாசன் யூனிவர்சிட்டி அந்த காலேஜில் கூட குடத்தில் ஃபுல்லாக தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஊழல் நடக்குது. நேராக சிஎம் ஆனவுடனே அங்கே போகிறாரு. குடம் ஃபுல்லாக தண்ணி வரலன்னு சொல்லிட்டு ஒரு குப்பத்தில் வந்து பிரச்சனை நடக்குது. அப்போ குடந்தை அரசு கல்லூரியில் இவர் வந்து தலைவராக இருந்திருக்காரு, தமிழ் துறை தலைவராக இருந்திருக்காரு, சரிங்களா? நெக்ஸ்ட் பாரதிதாசன் காலேஜில் ஒரு ஊழல் நடக்குது. அந்த காலேஜில் எல்லாமே ரேகிங் அதிகமாக பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே சிஎம்மாக போயிட்டு அங்கே யார் ரேகிங் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே, யார் அதுக்கு ஊழலாக இருக்காங்களோ அது காரணமாக இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையும் வேலை விட்டு தூக்குறாரு. ரெண்டாவது விஷயம், சரிங்களா? ஃபஸ்ட்டு குடத்தில் தண்ணி வரல, அப்புறம் பாரதிதாசன் காலேஜுக்கு போயிட்டு அங்கே ஊழலை வந்து தடுக்கிறாரு, சரிங்களா? இது தடுத்த உடனே, சரிங்களா, ஒரு நாள் வந்து முடிய போகுதுங்க. ஒரு நாள் வந்து சிஎம்மாக இருக்க போகிறது முடிய போகுது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு இவர் மீட் பண்ணுறாரு, சரிங்களா? அப்போ மீட் பண்ணுறப்ப என்ன சொல்கிறாரு அப்படி கேட்டிங்கன்னா, இவர் நீ எங்கெங்கெல்லாம் நீ ஊழல் இருந்துச்சோ அதான் எங்கெங்கும் காணினும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். எங்கெங்கும் காணினும், எங்கெங்கெல்லாம் ஊழல் இருக்கோ அதை நீ தடுத்து நிறுத்திட்ட, அது தடுத்து நிறுத்தி யாதுமாகி நின்றாய். யாதுமாகி நின்றனா யாருமே நிற்காத இடத்துல நீ நின்றுருக்க, சரிங்களா? அதை நினைக்கிறது வேணா உனக்கு அந்த ஒரு நாள் சிஎம்மா நினச்சி பார்த்தோன்னா அந்த நினைவெல்லாம் இனிக்கும். அதான் இனிக்கும் நினைவுகள், ஆனால் இனிக்கும். ஆனால் உண்மையிலுமே வந்து நீ புதிய சிஎம்மா ஒரு நாள் ஆனதுனால உன்னை சாகடிக்கிறதுக்காக என்னுடைய கட்சிக்காரன் கண்டிப்பாக உன்னை சாகடிக்கிறதுக்கு கண்டிப்பாக துடிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் சொல்கிறார். அவ்வளோதான் சொல்கிறப்பீங்களா? பாருங்கள், என்னன்னா எங்கெங்கே ஊழல் இருக்கோ அது எல்லாத்தையும் நீ அழிச்சிட்ட, ஒரு நாள் சிஎம்மா உன்னை விட்டதுக்கு யாதுமாகி நின்றா. யாதுமாகி நின்றனா யாருமே நிற்காத மாதிரி நீ வந்து நின்ன, சரிங்களா? அந்த நினைக்கிறப்போ உனக்கு அந்த நினைவுகள் வந்து கண்டிப்பாக இணைக்கும், அதான் இணைக்கும் நினைவுகள். ஆனால் என்னுடைய கட்சிக்காரங்க நீ புதிய சிஎம்மாக ஒரு நாள் வந்து எல்லாத்தையும் ஒழிச்சதுனால உன்னை சாகடிக்காமல் விட மாட்டாங்க, புதிய சிஎம் வந்ததுனால, சரிங்களா? அப்படி மட்டும் ஞாபகம் வச்சிடும். இப்போ ஷார்ட்கட் உள்ளே போய் பார்க்குறப்ப பக்காவாக புரியும். பாருங்களேன், பாருங்கள், இந்த டயலாக் மட்டும் ஞாபகம் வச்சிட்டிங்களா? இப்போ முதல்வன் படம் ஷார்ட்கட் பார்க்கலாம், பாடத்து உள்ளே போயிடலாம். பாருங்கள், எழில் முதல்வன் ஷார்ட்கட்னாவே முதல்வன் படம் ஷார்ட்கட் தான். அவர் என்ன ஆகிடுவார் அப்படி கேட்டால், ஃபர்ஸ்ட் எடுத்துன்னு புதிய சிஎம்மாக நீ ஒரு நாள் இருந்து பாரு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சிஎம்மா இடத்துல ஒரு நாள் இருந்து பாருன்னு சொன்னோன்னே புதுசாக வந்து முதலமைச்சர் உருவாகியிருக்காங்க, ஒரு நாள் சிஎம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக பேசிக்கிறாங்க, சரிங்களா? அதான் உரைநடையின் அணிகலன்கள், உரைநடையின் அணிகலன்கள். இது நம்ம ஷார்ட்கட் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு அவர் வந்து முதல்வன் படத்தில் அவருக்கு வந்து ராம யார் சிஎம்முக்கே ராமம் போடுறதுக்கு ஒரு பிளான் பண்ணுறாரு. சில சிஎம் ஆனோன்னா எடுத்தோடனே குடத்துல தண்ணி வரல, அதான் குடந்தை ஆசிரியர் கல்லூரியில் இவர் வந்து ஒர்க் பண்ணுறாரு. குடத்துல தண்ணி வரலன்னு சொல்லிட்டு அதுக்கு யார் ஹெட்டோ அவங்கள வேலை விட்டு தூக்குறாரு. நெக்ஸ்ட் பாரதிதாசன் காலேஜில் அந்த யூனிவர்சிட்டியில் அங்கே ஒரு ஊழல் நடக்குது, அங்கே ரேகிங் நடக்குது, அதை போய் தடுத்து நிறுத்துறாரு. மூணாவதாக அவர் போய் சிஎம் போய் பார்க்குறப்ப சிஎம் என்ன சொல்கிறாரு, எங்கெங்கெல்லாம் நீ ஊழல் இருக்கோ அதெல்லாம் அழிச்சிட்ட, நீ எல்லாத்தையும் அழிச்சிட்ட அப்படின்னா எங்கெங்கும் காணினும். நெக்ஸ்ட்டு யாதுமாகி நின்றாய் அப்படிங்கிற நூல், யாதுமாகி நீ நின்றாய் அப்படிங்கிற நீ யாருக்குமே நிற்காத இடத்துல நீ வந்து நின்றுருக்க அப்படின்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட்டு ஒரு நாள் பண்ண அந்த விஷயம் எல்லாமே அந்த நினைவுகள் ஃபுல்லாகவே இனிக்கும், அதான் இனிக்கும் நினைவுகள் உனக்கு வேணால் கண்டிப்பாக இனிக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் நீ புதிய சிஎம்மாக ஒரு நாள் என்னை எதிர்த்தனால என்னுடைய கட்சிக்காரங்க உன்னை சாக அடிச்சிருவாங்க, அதான் சாகித்ய அகாடமி, என்னை சாக அடிச்சிருவாங்க என்னுடைய கட்சிக்காரங்கன்னு சொல்லிட்டு ரகுவரன் வந்து அர்ஜுன் சொல்கிறாரு. புதிய சிஎம்மாக நீ உருவானதுனால அதனால புதிய உரைநடை என்னங்க, புதிய உரைநடை என்ன நூலுக்காக தான் எழில் முதலனுடைய புதிய உரைநடை என்ன நூலுக்காக தான் சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா?
நெக்ஸ்ட்டு அதுமாதிரி இவர் சிஎம்மாக வந்து புதிய சிஎம்மாக வந்ததுக்காக மக்கள் நலனுக்காக தான் சிஎம்மாக வந்து ஊழலை ஒழிச்சார் அப்படிங்கிற தான். அணி நலன்கள், மக்கள் நலனுக்காக புதிய சிஎம்மாக வந்து குடத்துக்கு தண்ணி வர வச்சார். ப்ளஸ் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் வந்து அவர் வந்து அங்கே ஊழலை வந்து தடுத்தார். அங்கே ரெண்டு இடத்துலையுமே வந்து தமிழ் தலைவராக வந்து பணியாற்றிருக்காரு, சரிங்களா? அப்புறம் மரபு கவிதை புது கவிதைலாம் இருக்கட்டும், புது புது விஷயம் தான் பண்ணார். அதில் இனிக்கும் நினைவுகள் எங்கெங்கும் காணினும் யாதுமாக நின்றாய். எங்கெங்கெல்லாம் ஊழல் இருக்கோ அங்கே அழிச்சா யாதுமாக நின்ன அந்த நினைவுகள் ஃபுல்லாக கண்டிப்பாக ஒரு நாள் இனிக்கும், உனக்கு கண்டிப்பாக இனிக்கும். ஆனால் என்னுடைய கட்சிக்காரங்கள் நீ புதிய சிஎம்மாக உருவானதுனால என்னுடைய கட்சிக்காரங்க உன்னை சாகடிக்காம விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் சொல்லுவார். அதேமாதிரி அவனுக்கு வந்து ஆபத்தில் வந்துடும், சரிங்களா? பெருவில் ஆபத்து வந்துடும் அப்படிங்கிற தான், சரிங்களா? இப்போ உங்களுக்கு இது நல்லா உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு இந்த பாடம் உங்களுக்கு இப்போ பார்ட் பார்ட்டாக உங்களுக்கு ஈஸியாக வந்து இப்போ நம்ம சொல்லிட்டோம், சரிங்களா? இப்போ எழில் முதல்வன் பார்ட்டு அப்படின்னாவே உங்களுக்கு முதல்வன் படம் ஷார்ட்கட்டு ஈஸியாக நீங்கள் சொல்லிடலாம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த பாடத்தில் ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ இந்த பாடத்தில் இருக்கிற ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம், சரிங்களா? இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன குன்றக்குழார், சரிங்களா? குன்றூர் கிழார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா ஆசிரிப்பா அப்படின்னு ஒரு விஷயத்தை ஏற்றுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், குன்றர் குழார் அப்படிங்கிறவர்கிட்ட அவர்கிட்ட சொன்னால் போதும் ஆசிரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து ஏற்று வரோம். உரைநடையில் யார் யார் என்னென்ன ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தசாரதி, அறிஞர் அண்ணா, ராமசாமி, சேதுப்பிள்ளை, ஜீவானந்தம் இந்த பாட்டு எல்லாமே இதில் வருவாங்க, சரிங்களா? ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு பாடல் எப்படி எழுதியிருக்காங்க, உரைநடை எப்படி எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத ரெண்டு பேர் கன்வர்சேஷன் பண்ணுறாங்க. யார் அப்படி கேட்டால் அந்த முதல்வனும் அந்த ஒரு புதிய ஆளும் புதிய ஒரு புலவரும் வந்து, சரிங்களா, இணைய தமிழன் அந்த புலவரும் வந்து கன்வர்சேஷன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் எடுத்துனே குன்று கிழார்கிட்ட போனால் ஆசிரியப்பா அழகாக வந்து ஏற்று வரான், சரிங்களா? அப்போ ஆசிரியப்பா அப்படின்னா வச்சுக்கலாம், ஆசிரியர்கிட்ட எப்படி ஞாபகம் வச்சுன்னா, ஆசிரியர் அப்படிங்கிறது நான் எப்படி ஞாபகம் வச்சுன்னா, ஆசிரியர் அப்படிங்கிறது வந்து எப்படி சொல்கிறது, குன்றூர் கிடார்னா அந்த முதியோர் கல்வி சொல்லித் தருவாங்க ஆசிரியர் அப்படின்னு, கிடார்னா முதியோர் கல்வி சொல்லித் தருவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி வந்து கபிலர் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படி கேட்டிங்கன்னா, குறிஞ்சி கபிலர் அப்படின்னா அந்த மலைகள் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, என்ன கொடுத்துருவாங்கன்னா கபிலர் வந்து பாட்டு வந்து அவர் வந்து நல்லா பாட்டு பாடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய செயல்கள் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. குறிஞ்சி கபிலர் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் குறிஞ்சினா மலை பகுதியில் பாடுவர் வல்லவர் யாருன்னு கேட்டால் கபிலர், சரிங்களா? இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் இதில் இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னு பாயிண்ட், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மட்டும் சொல்லுவேன். இப்போ ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருக்கேன். குன்று குழாறு, ஆசிரியப்பா, குறிஞ்சி கபிலர்னாவே கபிலர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இதில் உரைநடையில் புதிய வளர்ச்சி, சிறுகதை, கட்டுரை இது எல்லாமே எழுதுனது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் வந்து இதோட வடிவங்கள் வந்து உரைநடை அப்படின்னாவே தொல்காப்பியர் வந்து கூறுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. உரைநடையை வந்து அழகாக வந்து தொல்காப்பியர் வந்து கூறுகிறாரு. அதில் பாருங்களா, ஆசிரியப்பாவா அதையும் எங்கள் கொஞ்சம் பேர் எழுதியிருக்கிறார்கள், சரிங்களா?
நெக்ஸ்ட்டு அந்த புது கவிதைகள், சந்த கவிதைகள், காப்பியங்கள் இப்படிலாம் மாறி மாறி லாஸ்ட்டாக உரைநடை வந்துச்சு அப்படிங்கிறாங்க. உரைநடை வந்து தொல்காப்பியர் சொல்லியிருக்காங்க அப்படி மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகிழ்ச்சி உணர்ச்சிகளை காட்ட என்ன பயன்படுத்துகிறாங்க எங்கள் இலக்கியத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க கன்வர்சேஷன் பண்ணுறாங்க. மகிழ்ச்சி உணர்ச்சிகளை வந்து காட்டுறதுக்காக நாங்கள் வந்து தமிழில் வந்து ஓமை வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓமை எப்படிங்க பயன்படுத்தணும்னு கேட்குறாங்க, இணைய தமிழ் கேட்குறான். அதுக்கு எப்படின்னா இப்போ பாருங்களா, திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கு இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகளை போல் வடபுறமும் தென்புறமும் நீர் இருந்த கண்மாய்கள் அப்படின்னு சொல்லி, ஏன்னா குறிஞ்சி மலர் என்னும் நூலில் பார்த்த சாரதி குறிப்பிடுகிறார். பாருங்க, குறிஞ்சி மலர் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. திருப்பரங்குன்றம் அழகை பார்ப்பதற்கே என்ற பாடலை பாடுவது யாருன்னு கேட்பாங்க. சரிங்களா? நான் பார்த்த சாரதி, நான் பார்த்த சாரதி. சரிங்களா? ஷார்ட்கட் எப்படின்னா, திருப்பரங்குன்றத்திலேயே குறிஞ்சி மலரை பார்த்தியா, ஷார்ட்கட்டாக தான். திருப்பரங்குன்றத்தில் இப்போ குன்றத்தில் குறிஞ்சி மலரை பார்த்தியா, ஷார்ட்கட்டு தான். குன்றத்தில் குறிஞ்சி மலர் பார்த்தியா தான் ஷார்ட்கட்டு. திருப்பரங்குன்றனாவே யார் வருவானா பார்த்த சாரதி. அதில் குறிஞ்சி மலர் என்ன நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் பார்த்த சாரதி. ஷார்ட்கட் புரியுதுங்களா? சிம்பிள் ஷார்ட்கட்டு. குன்றத்தில் குறிஞ்சி மலர் பார்த்தியா, அது மட்டும் நான் வச்சுங்க. சரிங்களா? அதேமாதிரி உருவகத்தை ஃபஸ்ட்டு சூப்பராக சொன்னது யாருன்னு கேட்டால் தண்டி. சரிங்களா? இப்போ உருவகம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு உருவத்தை பார்த்து, இப்போ தான் நான் வச்சுக்கோங்க, ஒரு உருவத்தை பார்த்து நீங்கள் வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது. சரிங்களா? இவன் ஒரு உருவத்தை பார்த்து இவன் நல்லவன் கெட்டவன்லாம் உருவத்தை பார்த்து தண்டனை கொடுக்கக்கூடாது. அவனோட உண்மையான மனசை பார்த்து தண்டனை கொடுக்கணும், தண்டிக்கணும் அப்படிங்கிற நான் வச்சுங்க. உருவகத்தை அழகாக சொன்னது யாருன்னு கேட்டால் தண்டி. அது வந்து ஊமையும் பொருளே வேற்றுமை ஒழிவித்து ஒன்றே மாட்டின் உருவமாகும் அப்படின்னு சொல்கிறாரு. ஊமையை வந்து எதுக்கு ஊமையை வந்து இப்போ தேன் போன்ற மொழி தேன் போன்ற மொழின்னு ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க, மொழி தேன் சொல்லிட்டு ஒரேடியாக சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்கிறது அந்த உருவகம். அதான் சொல்கிறாரு. அதை மாற்றி ஓமையை மாற்றி ஒன்றென மாட்டின் அது உருவகம் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டால் தண்டி. அதான் உருவத்தை பார்த்து தண்டிக்காத. ஷார்ட்கட் முடிஞ்சா ரெண்டு ஷார்ட்கட் முக்கியமாக நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து அறிஞர் அண்ணா என்ன சொல்லிருக்காரு அப்படி கேட்டீங்கன்னா, களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது. ஷார்ட்கட்டு எப்படி தெரியுமா, வெற்றிச்சாறு கிடைத்து விட்டுன்னு போட்டிருக்கா. அண்ணாவுக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது. ஷார்ட்கட்டு அண்ணாவுக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது. இதான் ஷார்ட்கட்டு அறிஞர் அண்ணா, அறிஞர் அண்ணான்னு போட்டுருணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஓம உருபு மறந்து வருவதால் அந்த எடுத்துக்காட்டு என்ன ஓமை அணின்னு சொல்லுவாங்க. ஓமை உருபு மறந்து வந்தால் அது வந்து எடுத்துக்காட்டு என்ன சொல்லுவாங்க, ஓமை அணின்னு சொல்லுவாங்க. ஓமை அணிக்கு எடுத்துக்காட்டு புறந்தூய்மை நீரளமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் அப்படிங்கிறது இது ஓமை அணின்னு சொல்லுவாங்க. ஓமை அணியை வந்து ஒரு நடையில் பயன்படுத்தினால அது எப்படி சொல்லுவாங்கன்னா இணை ஒப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உன்னை ஓமையா இதுக்கு ஓமையா இது சொல்கிறோம், இதுக்கு இணையா இது சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் இணை ஒப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நடையில் பயன்படுத்தினா கேட்பாங்க கொஸ்டின் அப்படின்னா, ஒரு நடையை ஓமையை ஒரு நடையில் பயன்படுத்தினால் அதுக்கு என்னன்னா இணை ஒப்பு, ஓமைக்கு ஒப்பா எதுவுமே இல்லை அப்படி மாதிரி. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ராமசாமி என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். வா ராமசாமி என்ன சொல்கிறாங்கன்னா, மழையும் புயலும் அப்படிங்கிற ஒரு நூல். சரிங்களா? ஷார்ட்கட்டு ராமசாமி. சரிங்களா? ராமசாமி. சரிங்களா? மழை வந்தாலும் புயல் வந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அம்மா யார் வந்தாலும் சரி, அம்மாசை வந்தாலும் அதுக்காகவும் காத்திருக்க மாட்டார். அவர் மட்டும் செக்கு எழுதிட்டே இருப்பார். நான் வச்சுங்க. அவர் தான் அந்த டயலாக் சொல்கிறாரு, ஊர் கூடி செக்கு எடுக்க தள்ளுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாதீங்க, புரோகிரத்திற்காக அதான் ஐயர் வந்து அம்மாசை வரணும்னு காத்திருக்காது, ஐயர் வருவார் அம்மாசை வரணும்னு காத்திருக்காது ஒரு டயலாக் படிச்சிருப்பீங்க, ஒரு பழமொழி. ஐயர் வருவது புரோகிதர்னா ஐயர்னு அர்த்தம். அமாவாசை காத்திருக்கிறது இல்லை. அதே மாதிரி தான் சரிங்களா? புயலும் மழையும் அப்படிங்கிற அந்த நூலில் வந்து வா ராமசாமி குறிப்பிடுகிறார். சரிங்களா? Shortcut ராமசாமி மழையோ புயலோ வந்தாலும் சரிங்களா யாருக்காகவும் காத்திருக்க மாட்டார், அவர் வந்து செக்கு இழுப்பார் அப்படி Shortcut வச்சுங்க. சரிங்களா? அப்படின்னு நான் வச்சுங்க. ராமசாமி மயிலும் புழை வந்தாலும் வேலை பார்ப்பான், அந்த மாரி வேலை பார்க்குற ஒருத்தன் தான் யாரும் ராமசாமி, வயலில் வேலை பார்க்குறோம் அப்படின்னு நான் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு அக்ரணி பொருட்களையும் உயர்தனியாக கருதி கற்பனை எழுதுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த அக்ரணி பொருளை வந்து உயர்தனியாக கருதுறாங்கன்னு வச்சுக்கலாம், அதுக்கு உயிரே இருக்காது, ஆனால் உயிருள்ள பொருளாக வச்சு கருதுறதுக்கு பேர் தான் அது உயர்தனி அப்படின்னு சொல்லுவாங்க. கற்பனை செய்து எழுதுவாங்களாம். அதில் முக்கியமாக தொல்காப்பியர் பாருங்களா, ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் போன்ற அக்ரணி பொருளை வந்து அதுக்கு உயிர் இருக்க மாதிரியே பார்த்து எழுதுவார். யார் அப்படி கேட்டால் தொல்காப்பியர். சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை மட்டும் நீங்கள் என்னது நம்ம ஸ்பெஷலாக வந்து காஃபி போட்டு குடிக்கிற நான் வச்சுங்க. என்ன காஃபி? உதாரணத்துக்கு நான் க்ரீன் டீ போட்டு குடிக்கிறேன்னு நான் வச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை மட்டும் தான் என்ன காஃபி போடுங்கன்னா க்ரீன் டீ போட்டு குடிக்கிறேன்னு நான் வச்சுங்க. ஞாயிறு காஃபினா டீன்னு அர்த்தம். ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் இதெல்லாம் வந்தாவே தொல்காப்பியர் அவர் வந்து அக்ரிணி பொருளை உயர்தனியாக வந்து சொல்கிறாரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுதான் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா சொல்லுன போலவும் கேட்கன போலவும் சொல்லியாருக்கு யாங்கும் அமையும் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டால் தொல்காப்பியர். சரிங்களா? Shortcut எப்படின்னா சொல்லுன போல, சரிங்களா, நான் சொல்கிறது உனக்கு கேட்குதா, இன்னும் காஃபி போடாமல் இருக்கியா அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து நம்ம கேட்பாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பேசுகிற மாரி, நான் சொல்கிறது வந்து உன் காதில் கேட்குதா இல்லையா, காஃபி போட்டு எடுத்துருவா அப்படி மாதிரி தான் இந்த டயலாக் சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா தொல்காப்பியர். சில நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், தமிழ் தென்றல் அப்படின்னா நம்ம யாரை சொல்லுவோம்? திருவிக்கா அப்படின்னு சொல்லுவோம். திருவிக்கா கல்யாண சுந்தரம். Shortcut இது என்ன தெரியுமா? சூப்பர் Shortcut என்ன அப்படி கேட்டால், இந்த மாதிரி இந்த டயலாக் யாருன்னு கேட்டால் இந்த டயலாக் சோலையில் புகுவேன், நல்லா பாருங்கள். இந்த டயலாக் சொன்னது திருவிக்கா. சோலையில் புகுவேன், மரங்கள் கூப்பிடும், அவர் விருந்து வைக்கும், ஆலமர நிழலில் அமர்வேன், என் விழுதை பார், சரிங்களா, அந்த அரசுக்கு இது உண்டா என்னும் கண்ணீர் படும் யான் விழுதின்றி வானூர ஓங்கி நிற்கிறேன், என்னை மக்கள் சுற்றி செல்கிறார்கள், சரிங்களா, காணம் என்னும் வேண்பு. இந்த மாரி டயலாக் வந்து சொல்லுது இல்லையா? இந்த மாரி டயலாக் இந்த நூலை வந்து யார் எழுதியிருக்கா அப்படின்னா திருவிக்கா அப்படின்னு வந்து இந்த பாடல் வந்து இந்த மாதிரி டயலாக்ல எழுதியிருக்காரு. Shortcut எப்படின்னா அப்படின்னா, கல்யாணம் ஆகாதவன் எங்கே உட்காந்துருப்பான்? கல்யாணம் சொன்னா கல்யாணம் ஆகாதவங்க ஆலமர நிழலில் அமைதியாக உட்காந்துருப்பாங்க ஃபீலிங்காக. சரிங்களா? அதுக்கப்புறம் வேப்ப மர நிழலில் ஃபீலிங்காக உட்காந்துருப்பான். அதுக்கப்புறம் வில்வ மரம் மாமரம் நிழலில் ஃபீலிங்காக உட்காந்துருப்பான். அப்போ எல்லா மரத்தை பற்றி சொன்னால் எல்லா மரத்துகளும் உட்காந்துருக்கும் யார்? கல்யாணம் ஆகாதவன் தான் எல்லா மரத்துகளும் உட்காந்து எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலன்னு சொல்லிட்டு ஃபீலிங்காக உட்காந்துருப்பாங்க அப்படின்னு நான் வச்சுக்கணும். மரம், ஆலமரம், வேப்ப மரம், வில்வ மரம், சரிங்களா, இது எல்லாமே சரிங்களா. அங்கிருந்த ஒரு இடத்துல அமர்வேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றுமுற்றும் பார்ப்பேன், என் மனம் அமைதி எய்தும். புரியுங்களா? அந்த இடத்துல எல்லா மரத்துலையும் உட்காந்து மேலும் கீழும் பார்க்கறது, சுற்றி முற்றி பார்க்கறது, மனம் அமைதி எய்தும் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டால் கல்யாண சுந்தரன். கல்யாணம் ஆகாதவன் தான் அந்த மாதிரி மேலும் கீழும் பார்க்கறது, சுற்றி முற்றி பார்க்கறது, எல்லா மரத்துகளையும் உட்கார்றது, ஃபீலிங்காக உட்காந்துருது எல்லாமே கல்யாணம் ஆகாதவங்க தானே. இதே நம்ம Shortcut ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இது நம்ம படிக்க தேவையில்ல, Shortcut வந்து போட்டால் முடிஞ்சிச்சு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு மோனையும் எதுகையும் வந்து செய்யலில் வந்து இருக்கும். சரிங்களா? அது பயன்படுத்துறது யாருன்னு சொல்லி பார்க்கலாமா? அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராப்பி சேது பிள்ளை மோனை எதுகை அப்படின்னு பயன்படுத்துவார். ராப்பி சேது பிள்ளை பாருங்களா, தென்றல் அசைந்து வரும் தென்தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும், அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும் குறவும் முல்லையும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. தென்றல் அசைந்து வரும் அப்படின்னு ஷார்ட்கட் எப்படின்னா, இப்போ ராப்பி சேது பிள்ளை அப்படின்னாவே தமிழ் இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எதிர்ப்பார். தமிழ் இன்பம், சரிங்களா. எப்போ நமக்கு தெரியுமா தமிழ் கூட இன்பமாக இருக்கும்? அந்த தென்றல் லைட்டாக அசைந்து வந்து நம்ம முகத்தில் வந்து அந்த தென்றல் காற்று அடிக்கிறப்ப ரொம்ப இன்பமாக இருக்கும். அந்த தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் திருக்குற்றாலம் அப்படிங்கிற, இல்லை திருக்குற்றாலம் போய் குளிச்சா இன்பமாக இருக்கும், தமிழ் இன்பம். தென்றல் வந்து அசைஞ்சு வந்து நம்ம காற்றுல வந்து தென்றல் பட்டுச்சுன்னா ரொம்ப ஒரு இன்பமாக இருக்கும். அப்படிமாதிரி தமிழ் இன்பம் ராப்பி சேது பிள்ளை சொல்லியிருப்பார். தமிழ் இன்ப நூலில் ராப்பி சேது பிள்ளை அதான் சொல்வின் செல்வர் அப்படிம்பாங்க. இப்போ செல்வருக்கு இரு வருதா, இரு வந்தால் அங்கே ரா வரணும், ராப்பி சேது பிள்ளை. செல்வன் அப்படின்னா அது அனுமன் சொல்லியிருப்பாங்க, எரு வந்தால் ராப்பி சேது பிள்ளை. தமிழ் இன்ப நூலில் இந்த பற்றி சொல்லியிருக்காரு, சரிங்களா. அங்கே தென்றல் வந்து அசைந்து வருது, வண்டுகள் தமிழ் பாட்டிசிக்கும், வட்டச்சுனையில விழுந்து பொங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக ராப்பி சேது பிள்ளை அப்படின்னாவே சரிங்களா எப்போ இன்பமாக இருக்கும், தமிழ் இன்பம் எப்போ இன்பமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சரிங்களா, திருக்குற்றாலத்தை குளிக்கிறப்பையும் தென்றல் அசைந்து வந்து நம்ம காற்று வந்து நம்மளுடைய கன்னத்தில் வந்து உரசுறப்ப தமிழ் இன்பமாக இருக்கும். சேது பிள்ளை ஷார்ட்கட்டு. சேதுக்கு வந்து சே அப்படின்னா ராப்பி சேனா ராப்பி சேது பிள்ளைன்னு அர்த்தம். சேதுக்கு வந்து எப்பவுமே வந்து இன்பமாக இருக்கும், சரிங்களா. சில தென்றலை ரசிக்கிறப்பையும் திருக்குற்றாலத்தை குளிக்கிறப்பையும் இன்பமாக இருக்கும் சேதுக்கு அப்படின்னு ஆவச்சணும். தமிழ் இன்பம்னாவே சேது பிள்ளை, சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தமிழ் விருந்து, தமிழ் இன்பம், இது எல்லா நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் இவர் தான். மேடை பேச்சு எல்லாத்துக்கும் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் ராப்பி சேது பிள்ளை, சரிங்களா. நெக்ஸ்ட்டு மூவா என்ன சொல்கிறான்னு பாருங்கள். மூவா பொறுத்த வரைக்கும் ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு ஷார்ட்கட் இருக்குது. என்ன அப்படி கேட்டிங்கன்னா, சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. அதில் ஒரு அளவாக பயன்படுத்தினா, ஒரு சொல்லை அளவாக பயன்படுத்தினா போதும். அளவாக பயன்படுத்தி ஒரு நடையை வந்து அழகாக எழுதுறது யாருன்னு கேட்டால் மு வரதராசனார், சரிங்களா. சொற்களை அளவாக பயன்படுத்தி ஒரு நடையை அழகுபடுத்துவது யாருன்னு கேட்டால் மு வரதராசனார். ஷார்ட்கட்னா மூவா அப்படின்னா மூவு நான் வச்சுங்க, மூ, சரிங்களா. சாரி, இந்த மூ நான் வச்சுங்க, மூ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உடம்பு வலிக்கு நம்ம எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவோம் மூ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மூ அப்படின்னு ஒரு ஆயில்மெண்ட் இருக்குது, அதை வந்து மெடிக்கல் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம். மூ ஆனால் மூ நான் வச்சுங்க, அதை ஒரு அளவாக பயன்படுத்தணும், சரிங்களா. எப்பவுமே வந்து இதில் வந்து தம் நாட்டு பற்று என்னும் கட்டுரை தொகுப்பில் சொல்லியிருக்காரு, சரிங்களா. ஷார்ட்கட்டுனா மூ வந்து பற்று அப்படின்னாவே கம்மியாக வந்து ஒரு அளவாக வந்து பற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அளவாக பயன்படுத்தணும் மூ அப்படிங்கிறது அந்த உடம்பு வலிக்கு, சரிங்களா. அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு அளவாக பயன்படுத்துறது யாருன்னு கேட்டால் மூவா. வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள்கள் பல வேண்டும், அரிசி காய்கனி எல்லாமே வேணும் தான் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மூவா தான் சொல்லியிருக்காரு இதில் கட்டுரை தொகுப்பில். வாழ்க்கை நடத்துவதற்கு இப்போ ஷார்ட்கட் பாருங்களேன், வாழ்க்கை நடத்துவதற்கு எது வேணுமோ இல்லையோ நம்ம என்ன சொன்னோம், மூ எனக்கு வேணும், ஏன்னா உடம்பு வலி, தலைவலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே நான் மூ தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூவா அப்படின்னு நான் வச்சுக்கணும். வாழ்க்கை நடத்துவதற்கு அப்படின்னு கேட்டால் யார் சொல்லணும், வாழ்க்கை நடத்துவதற்கு எனக்கு மூ வேணும், எங்கள் அம்மா வாங்கி தருவாங்க மெடிக்கல் அப்படின்னு நான் வச்சுக்கணும், சரிங்களா. இந்த ஷார்ட்கட் ஞாபகம் இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு முரண்படி மெய்மை அப்படின்னா என்னென்னு பார்ப்போம். முரண்படி மெய்னா முரண்படாத மெய்மையை சொல்லுவது முரண்படி மெய்மைன்னு சொல்கிறாங்க. இது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இப்போ படிப்பதற்கு தான் முரண்படுவது போல் இருக்கும், ஆனால் உண்மையில் அதில் முரண்படாத மெய்மை இருக்கும். இருந்தாலும் படிப்பதற்கு முரண்படுவது போல் இருக்கா, அதனால் அது வந்து முரண்படி மெய்மை, சரிங்களா. நெக்ஸ்ட்டு இந்த உலகத்தில் பயம் ஒன்றை தவிர வேறு எதுக்குமே நம்ம பயப்பட வேண்டும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை விட்டுருங்க, இம்பார்ட்டன்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவார்கள். இப்போலாம் முரண்படுற மாதிரி படிக்கிறப்ப முரண்படுற மாதிரி இருந்தால் அது முரண்படு மெய்மை. முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவாங்க. சேர்த்து எழுதுகிற பேர் கலப்பில்லாத பொய்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து சொல் முரண். சரிங்களா? முரண்பட்ட சொற்களை, அந்த சொற்களை வந்து சேர்த்து சேர்த்து நிறைய எழுதுறப்ப செய்யறதுனால சொல் முரண் எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு எதிரும் புதிருமா இருந்தால் அதுக்கு ஈஸியாக ஷார்ட்கட் நான் வச்சுக்கலாம். எதிரும் புதிருமா இருந்தால் அது எதிரிணை இசைவு, எதிரிணை இசைவு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஜீவானந்தம் ஒரு டயலாக் சொல்கிறாரு, அது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்தவர்கள் ஒரு பக்கம், அந்த புலி சேப்பக்காரர்கள் மறுபக்கம்னு சொல்கிறாங்க இல்லையா? இது ஒரு பக்கம் மறுபக்கம் ஒரு பக்கம் மறுபக்கம்னா ஒரு பக்கம் அந்த ஜீவானந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தண்ணி வேணும்னு சொல்லிட்டு கத்தி படத்தில் விஜய் வந்து போராடுவார். மறுபக்கம் வந்து அந்த ஜீவானந்தம் அப்படிங்கிற பேரில் அந்த அனாதை ஆசிரமத்தில் போயிட்டு அந்த பணத்தை வந்து கொள்ளடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஒரு ஹாஸ்டலில் போயிருப்பார். அப்போ ஒரு பக்கம் ஜீவானந்தம், மறுபக்கம் இன்னொரு விஜய். சரிங்களா? ரெண்டு விஜயுமே வந்து ஜீவானந்தம் அப்படின்னாவே நம்ம கத்தி படம் விஜய் படம் தான் ஞாபகம் இருக்கணும். அவர் பேர் அந்த படத்தில் ஜீவானந்தம். அவர் வந்து குடிசைகளுக்காக தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போராடுவார். மறுபக்கம் அனாதை ஆசிரமத்தில் அது வந்து வழிநடத்துவார். அந்த ஒரு பக்கம் மறுபக்கம்னாவே ஜீவானந்தம், ஒரு பக்கம் விஜய் இன்னொரு விஜய், மறுபக்கம் இன்னொரு விஜய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஜீவானந்தம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பெரியார் பற்றி சொல்லப்போனால் அவர் பேசாத நாள் உண்டோ கேட்காத ஊர் உண்டோ அப்படின்னு மாரி சொல்கிறாங்க. அது எல்லாமே யாருன்னு கேட்டால் பெரியார். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாரதி பற்றி பார்க்கலாம். லாஸ்ட்டாக பாரதி பார்த்தா பாடம் முடிஞ்சிடும். சரிங்களா? பாருங்கள், பாரதி என்ன சொல்கிறார் அப்படி கேட்டால், இந்தியா தான் என்னுடைய மோட்சம், அதுதான் நன்மை தான் நன்மை, மெத்தை, அப்புறம் நந்தவனம், அப்புறம் காசி அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? இந்தியா என் இளமையின் மெத்தை, இந்தியா நன்மை தான் என் நன்மை, இந்தியா என்னுடைய தான் என்னுடைய மோட்சம் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டால் பாரதி. யாருங்க? பாரதி. அப்போ நன்மை, நந்தவனம், மெத்தை, காசி அப்படிமாரி எல்லாமே யார் வருவாங்க? எல்லாமே இது இந்த மாதிரி சொன்னது யாருன்னு கேட்டால் பாரதி. சரிங்களா? அதுமாதிரி பாரதி வந்து ஒரு மெத்தை வீட்டில் வாழல, ஒரு குடிசை வீட்டில் தான் வாழ்ந்தார். அதுலேயே மோட்சம் பெற்றார், அங்கேயே இறந்துட்டார். லாஸ்ட்டாக வந்து பாரதி வந்து காசிக்கு போயிட்டு வந்தார் அப்படின்னு நான் வச்சுங்க. பாரதி அப்படின்னாவே நன்மை. சரிங்களா? பாரதி வந்து நமக்கு நன்மை பயக்கிற விதமாக நிறைய பாடல் எழுதியிருக்காரு. பாரதினாவே அவருடைய பாடல் நந்தவனம், அவர் வந்து மோட்சம் அடைஞ்சிட்டாரு. சரிங்களா? அதுமாதிரி நான் வச்சணும். இந்த மோட்சம், நன்மை, மெத்தை, நந்தவனம், காசினாவே பாரதின்னு வரணும். சரிங்களா? இந்த கூற்று சொன்னது யாருன்னு கேட்பாங்க. சரிங்களா? ஓகே, அவ்வளோதான். இந்த பாடம் முடிஞ்சு. நம்ம ஆல்ரெடி வந்து எழில் முதல்வன் வந்து ஷார்ட்கட் பார்த்துட்டோம். இதில் வாழையும் கமுகும் தாழ்கொலை தொங்கும் அப்படிங்கிறது சிலப்பதிகாரம் பாடல் சொல்கிறாங்க. சிலப்பதிகாரம் பாடல் அப்படி சொல்கிறாங்க. இது ஷார்ட்கட் எப்படி நான் வச்சுக்கணும் அப்படி கேட்டிங்கன்னா, ஷார்ட்கட்டு இப்போ சிலப்பதிகாரம் அப்படின்னாவே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா காரம் சொல்லுவோம். காரம்னா ஒரு மிளகாத்தூள்லாம் வச்சுங்க. இப்போ இந்த வாழைப்பழம் இருக்குது, வாழைப்பழத்தில் ஓகே மாவு, பலாப்பழம் இருக்குது, வாழைப்பழம் பலாப்பழம் மாவும் இதெல்லாம் இருக்குது. சரிங்களா? இதில் லைட்டாக காரத்தை பெப்பர் அப்படிமாரி காரமாக ஒரு பெப்பரோ இல்லை மிளகாத்தூளோ தூவி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சின்னா நல்லா இருக்காது, உண்மையிலுமே நல்லா இருக்காது. ஜஸ்ட் நான் வச்சுங்க, காரம்னாவே வாழைப்பழம் பலாப்பழத்தில் காரத்தை தூவி சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்காது. அப்போ வாழை கமுகும் தாழ்குலை தொங்கும் தாழ்குலை தெங்கும் மாவு பலவும் அப்படின்னாவே சிலப்பதிகாரம், காடுகான் காதை. சரிங்களா? இப்போ மா பலா வாழை இது எல்லாமே எங்கள் காட்டில் தானே கிடைக்கும். அது காடுகான் காதையில் இந்த பாட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம எழுத்து சொல் இலக்கணம் வந்து அடுத்த நம்ம ஷார்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ எனக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படி கேட்டால், இவ்வளோ நேரம் நம்ம சொன்னதில் நீங்கள் ஆன்சர் மட்டும் சொல்ல போகிறீங்க. சரிங்களா? யார் யார் எந்த கூற்று சொன்னான்னு எனக்கு சொல்லணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இப்போ ஃபஸ்ட்டு எடுத்துனா ஒரு கூற்று சொல்கிறேன். என்ன அப்படி கேட்டால், குடிசைகள் ஒரு பக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம். சரிங்களா? புலி சேப்பக்காரர்கள் மறுபக்கம். அந்த குடிசைகள் ஒரு பக்கம் அப்புறம் மறுபக்கம் அப்படின்னு வந்தால் இந்த கூற்று சொன்னது யாருன்னு சொல்லுங்கள். சரிங்களா? வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள்கள் வேண்டும், வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள்கள் வேண்டும் என கூற்றை கூறியவர் யார்? சரிங்களா? நெக்ஸ்ட்டு, தென்றல் அசைந்து வரும், தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் அப்படி சொல்லுவாங்க. தென்றல்கள் அசைந்து வரும், தென்றல்கள் அசைந்து வந்து கன்னத்தில் அடித்தா எப்படி இருக்கும் அப்படி மாதிரி சொல்லுங்கள். இந்த கூற்றை சொன்னது யாருங்க, எந்த நூலு அப்படி சொல்லுங்கள். சரிங்களா? மழையும் புயலும், மழையும் புயலும் நூலின் ஆசிரியர் யார்? மழையும் புயலும் அப்படிங்கிற அந்த நூலின் ஆசிரியர் யார்? சரிங்களா? நெக்ஸ்ட்டு இதில் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டோம். என்ன அப்படி கேட்டிங்கன்னா, அதில் லாஸ்ட்டாக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து குறிஞ்சி மலர் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? குறிஞ்சி மலர் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? குறிஞ்சி மலர் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சரிங்களா? அதுமாரி களம்புகத் துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்து விட்டது. வெற்றி சாறு யாருக்கு? தம்பிக்கா, சித்தப்பாவுக்கா, அண்ணனுக்கா, அது யாருன்னு சொல்லுங்கள். வெற்றி சாறு உனக்கு கிடைத்து விட்டது என கூறி என்ற பாடலை ஒரு நடையில் பாடியவர் யார் அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த நூலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லுங்கள். எங்கெங்கு காணினும், எங்கெங்கு காணினும் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லுங்கள். சரிங்களா? ராமலிங்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர் யார்? ராமலிங்கம் என்ற இயற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. ராமலிங்கம் என்ற பெயர் கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே. எழில் முதல்வன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எழில் முதல்வன், எழில் முதல்வனுக்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எதுன்னு சொல்லுங்கள். எழில் முதல்வனுக்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எதுன்னு சொல்லுங்கள். சரிங்களா? யாதுமாகி நின்றாய் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு சொல்லுங்கள். யாதுமாகி நின்றாய் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் இந்த குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் ஆசிரியராக, தமிழ்துறை அந்த ஹெச்ஓடியாக தலைவராக இருந்தது யார் அப்படின்னு சொல்லுங்கள். சரிங்களா? இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது எல்லாத்துக்கும் கரெக்டாக நீங்கள் ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கமெண்ட் செக் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே. இதில் முதல் தமிழ் கணினின்னு கேட்பாங்க. அந்த தமிழ் கணினி பேர் திருவள்ளுவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அது வந்து திருவள்ளுவர் அப்படின்னா வச்சுக்கலாம் என்ன சொல்லிருப்பாரு, அந்த அந்த அறம் பொருள் இன்பம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அறத்துப்பால், இன்பத்துப்பால், பொருள்பால் அப்படி சொல்லி மூன்று முப்பால் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அதனால் 3 பால் அப்படின்னா மாரி 83 தான் இந்த கம்ப்யூட்டர் வந்து வந்துச்சுங்க. முதல் தமிழ் கணினின்னு கேட்பாங்க.
தமிழில் உருவாக்கின ஒரு கம்ப்யூட்டர் எதுன்னு கேட்டால் நமக்கு தமிழ்னாவே சிறப்பு எதுன்னு கேட்டால் திருவள்ளுவர், திருக்குறள் தான். ஆனால் அந்த கணினி பேர் திருவள்ளுவர்னு பேர் வச்சிட்டாங்க. டிசிஎம் டேட்டா அப்படிங்கிற ப்ராடக்டஸ் அப்படிங்கிற நிறுவனம் தான் அதை நிறுவனாங்க, ப்ராடக்டஸ். ஓகேங்களா? அதில் தமிழ் வந்து உள்ளீடு செலுத்தி யூஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு தமிழ் ஆங்கிலம் ரெண்டுமே அதில் பயன்படுத்துனாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னை தேனாம்பேட்டிலேருந்து தலைமைச் செயலகத்துக்கு டேட்டா வந்து அமிச்சாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செய்திகளை பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினியும் திருவள்ளுவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த நிறைய செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம் திருக்குறளை படித்தா அப்படிமாரி. முதல் தமிழ் கணினின்னு கேட்டால் திருவள்ளுவர். சரிங்களா? நம்ம முத முத குழந்தைங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு, தமிழ் சொல்லிக் கொடுத்ததுக்கு அப்புறம் கம்ப்யூட்டர் என்ன சொல்லிக் கொடுக்கணும், திருக்குறளை திருவள்ளுவர் சொல்லித் தரணும் அப்படின்னு நான் வச்சுங்க. முதல் தமிழ் கணினி திருவள்ளுவர், முதல் தமிழ் கணினி திருவள்ளுவர். சரிங்களா? தமிழ் கணினியில் கூட இப்போட்ட நம்மள்ட்ட லேப்டாப் இருந்துச்சுன்னா அதில் திருவள்ளுவர் படம் நீங்கள் செட் பண்ணி வச்சிங்க. தமிழ் கணினி தமிழில் யூஸ் பண்ண அந்த டேட்டா பேஸில் திருவள்ளுவர் ஃபோட்டோ செட் பண்ணி வச்சுங்க. முதல் தமிழ் கணினின்னு கேட்டால் திருவள்ளுவர். சரிங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க. நம்ம இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டீஸ் கொடுத்துங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போகிற ஷார்ட் வீடியோ உங்களை மறக்காமல் வந்து சேரும். சரிங்களா? நன்றி, நன்றிங்க.